இப்போ இந்த வீடியோக்குள்ளார என்ன பார்க்க போறோம்னா, நேற்றுக்கு ஒரு சிஸ்டர் வந்து ஒரு இமேஜ் எடுத்து யூஸ் பண்ணாங்க. அதுக்கு அவங்களுக்கு காப்பிரைட் வருமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் அதர் இமேஜ் எடுத்து யூஸ் பண்ணும்போது காப்பிரைட் வரும். புதிய யூடியூபர் மஸ்ட் இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்க. இல்லைன்னா உங்கள் சேனலுக்கு ஃபியூச்சரில் ப்ராப்ளம் வரும். வித் ப்ரூஃபோட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். சப்ஸ்கிரைபருக்கு பெரிய பெரிய டவுட்டு. இந்த டவுட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல்லே வந்து டிலீட் ஆக கூட செய்ய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, புது மலர்னு சொல்லிட்டு ஒரு ஐடி இருக்குது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ பா பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய பிக்சரை வச்சு வீடியோ ஷார்ட்ஸ் மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு காப்பிரைட் வருமா அப்படின்ட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இவங்க வராது சிஸ், கேட்டேன் Kanitamiltech அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு முழு விளக்கம் என்னன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். பட் வந்து இதுக்கு காப்பிரைட் வரும். அது எப்படி வரும்னா, இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோவை எடுத்து யூஸ் பண்ணால் காப்பிரைட் பிரச்சனை வராது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஏன் வராதுன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிடுறேன். உங்களுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கிட்டு சர்ச்சில் கனித்தமிழ் டெக்குன்னு போட்டுக்குங்க. டெக்குன்னு போட்டுக்கிட்டு இந்த இடத்துல கனித்தமிழ் டெக்கில் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம பிக்சர் எடுத்தால் காப்பிரைட் பிரச்சனை வராது. ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபேர் யூஸ் பாலிசின்னு ஒரு வீடியோ இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இருந்தாலுமே இது பிரகாரம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணி இருந்தாலுமே நல்லா புரிஞ்சுக்குங்க, ரொம்ப டேஞ்சர். சில டைம் காப்பிரைட் வரும். ஆனால் நீங்கள் ஃபேர் யூஸ் மூலம் யூஸ் பண்ணலாம். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஸோ இதில் காப்பிரைட் வராதுன்னு சொல்லலாம். அது எப்படின்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு நான் தெளிவாக இன்னும் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஐடியில் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஃபோட்டோவில் அவங்க உங்களுடைய ஃப்ரெண்டாகவும் உங்களுடைய ரிலேஷன் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் காப்பிரைட் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஃபோட்டோ, இந்த ப்ளூ கலர் சேரீ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபோட்டோவை அப்படியே நீங்கள் அச்சு பிசறாமல் எடுத்து இன்னொரு இதுவில் போடக்கூடாது. இப்போ இவங்க சில பல எடிட்டிங் பண்ணியிருக்காங்க, கேக் வச்சுருக்காங்க, நெக்ஸ்ட்டு சாங் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி எடிட்டிங் பண்ணி தான் போடணும். ஆனால் இதுவே இவங்க நினச்சா உங்களுக்கு காப்பிரைட் கிளைம் கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ காப்பிரைட் கிளைம் வந்து அவங்க நினச்சா அவங்களால கொடுக்க முடியும். அது வந்து இப்போ உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருந்துட்டு நாளைக்கு உங்களுக்கு இனிமையாக மாறினாலும் ஸ்ட்ரைக்கோ இல்லை காப்பிரைட் கிளைமோ கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கும் ரீயூஸ்டுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அதாவது இப்போ என்னென்னா, ரீயூஸ்டுனா என்னென்னா, இப்போது இவங்க ஓனாக பர்மிஷன் கொடுக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த லேடி ஒரு ஓனாக ஒரு பர்மிஷன் கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஒரு வீடியோவை நீங்கள் போடுறீங்க.
அதுவே அவங்களும் அந்த சேனலில் போடுறாங்க. அப்படி ரெண்டு பேரும் போடும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்குமே ஒரிஜினல் கண்டென்ட் அப்படின்னு தான் ஐடென்டிஃபை ஆகும். ஆனால் யூடியூப் சைடு ஏஐ வந்து ஏஐ சிஸ்டம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுத்தையுமே மேட்ச் பண்ணி பார்த்துட்டு இது வந்து திரும்ப இன்னொரு இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும். ஸோ நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து ரீயூஸ்டும் காப்பிரைட்டும் வேறு. ரீயூஸ்டு வந்து யூடியூப் சைடு கொடுக்கறது, காப்பிரைட் வந்து நம்ம கொடுக்கறது. நான் உங்களுக்கு கொடுப்பேன், நீங்கள் எங்களுக்கு கொடுப்பீங்க. அது போல தான் காப்பிரைட், சரிங்களா? ஸோ காப்பிரைட் வராமல் இருக்கணும்னா அவங்க உங்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கணும், இல்லைனா ரிலேஷனாக இருக்கணும். இல்லைனா வந்து சடனாக ஏதாவது சண்டை வந்துருச்சுனாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் தான். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நேற்று இவங்க கிட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க, இவங்க வந்து கனித்தமிழ் டெக்கு கிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய ஃபுல் விளக்கம் தெரியாமல் நிறைய பேர் எடுத்து யூஸ் பண்ணிட்டா டேஞ்சர் தானே. அதனால் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போது காப்பிரைட் இல்லாமல் இமேஜ் எப்படி எடுக்கிறது அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் இமேஜ் சர்ச்மெண்ட் ஆப்பை எடுத்து யூ எடுத்துக்கோங்க. இதில் தான் நான் அதிகமாக இமேஜஸ் எடுப்பேன். எனக்கு எந்த பிரச்சனையும் வரலை. லைக் நிறைய இமேஜ் இதிலேருந்து எடுத்து நான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து கார்ட்டூன் இமேஜ் லைக் அது போட்டிருக்கேன். ஸோ நிறைய இமேஜஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃப்ரீ ஆப் தான், சரிங்களா? இதுலேருந்து நான் எடுத்து போட்டிருக்கேன், மானிடைஸ் ஆகிருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் தெரியணும்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டை பாருங்கள். இப்போ இந்த இமேஜை நான் எடுத்துக்கிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பு ஃப்ரீ தான் ஃபுல்லாக. இதில் ஒரு சின்ன திருத்தம், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், டெஸ்னிப்னு இருக்கா, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் பிராண்ட் கனெக்ட் ஆகும். ஸோ இந்த இமேஜை மட்டும் நீங்கள் கட் பண்ணி கலர் சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு நல்லாவே தெளிவாக சொல்லித்தரேன் பாருங்கள். ஏதாவது ஒரு இமேஜை நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் இது போல் பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்ஷாட்டை ஓப்பன் பண்ணிக்கிட்டு ஃபோட்டோஸை ஓப்பன் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு அந்த ஃபோட்டோவை உள்ளே கொண்டுட்டு வாங்க. இது ஒரிஜினல் ஃபோட்டோ கூகுளில் இருக்குது. ஆனால் ஏஐ கிட்ட இதே ஜெராக்ஸ் போச்சுன்னா இது ஆல்ரெடி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடும். இதுக்கு நீங்கள் எஃபெக்ட் ஆட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், எஃபெக்ட்டு நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கலர் பாருங்கள் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், டோட்டலாக இப்படி தாங்க நம்ம சேஞ்ச் பண்ணணும், சரிங்களா? எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல ஃபில்டர் இருக்குது, ஃபில்டர் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை விட நம்ம பிரைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதை விட டல்லாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு இமேஜும் இந்த மாதிரி நீங்கள் மாற்றி இந்த இமேஜ் பாருங்கள் இப்படி இருக்குது. ஸோ இப்போது இதை வச்சு கூட நீங்கள் ஒரு ஸ்டோரி மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். உங்களுக்கு தெரியும், தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல தான் நம்ம ஒரு இமேஜை எடுத்து வாட்டர் மார்க்கெல்லாம் இருக்கக்கூடாது. இதில் இன்னும் எக்ஸ்பென்சிவாக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிஐபின்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? பிஐபியை யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோவை கூட எடுத்துன்னு வந்து நீங்கள் சைடில் வச்சுக்கலாம். ஏன்னா இது உங்களுடைய இமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்க்கு இன்னும் நீங்கள் தெளிவுபடுத்தலாம். இன்னும் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இன்னும் நீங்கள் ஸ்டிக்கர் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் what ever நிறைய நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளிப்பை டச் பண்ணி நீங்கள் ஃபோட்டோவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிளெண்ட் இருக்குது. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பிளெண்ட் கூட பண்ணிக்கலாம் உங்கள் ஃபோட்டோவுக்கு. ஸோ நல்லாவே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எடிட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவுக்கு வந்து நம்ம ஃப்ரேம் போட்டுக்கலாம். இது போல் நீங்கள் மாற்றிக்கிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டிக்கர் இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணி ஸ்டிக்கர் கூட இப்படி வச்சுக்கலாம். டோட்டலாக இந்த இமேஜை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். நமக்கு இந்த இமேஜ் பிடிச்சிருக்கு, இருந்தாலுமே நம்ம டோட்டலாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். இது போல் நம்ம சேஞ்ச் பண்ணும்போது அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி இங்கே இல்லை. அவங்களால காப்பிரைட் கிளைம் கொடுக்க முடியாது, ஸ்ட்ரைக் கொடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் மற்ற ஜெராக்ஸ் அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ நீங்கள் இதை நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் இங்கே நிறையவே இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா?